ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் பாடசாலை வெங்கட்ராமையர் அப்படிங்கிறவரது அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். மகாபெரிவோட காசி யாத்திரை போனவர் ஒரு காலத்துல. தன்னோட வயசான காலத்துல ஒரு சக்கரை வியாதி அவருக்கு முத்தி போய் அவருடைய ஒரு காலை எடுக்கணும்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டா. குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே கவலையா இருக்கு. அவருடைய மகள்கள்ல ஒரு மகள் பேரு லலிதா நரசிம்மன் பேரு. இந்த பொண்ணு பேர் லலிதா நரசிம்மன். அந்த பொண்ணுக்கு தோன்றது, மகாபெரியவா கூட அப்பா காசிக்கெல்லாம் நடந்து போயிருக்க, அந்த காலை எடுக்கணும்னு சொல்றாளே டாக்டர்ஸ், இது பெரியவாட்ட தான் போகணும், இந்த மகான் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், அவர் நினைச்சா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் அப்படின்னு இந்த பொண்ணு நினைக்கிறது. ஒரு நாள் மகாபெரியவ சன்னதிக்கு போறது, லலிதா நரசிம்மன் போறான். அன்னைக்கு பெரியவா தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த பொண்ணு பெரியவாளுக்கு முன்னாடி நிற்கிறா, கொஞ்சம் தள்ளி நிற்கிறா. பல பேர் பெரியவா கிட்ட வரா போறா, ஏதோ பேசிட்டு இருக்க, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த லலிதா நரசிம்மன் தான் இருக்கிற இடத்துல இருந்து மகாபெரியவாளை பார்க்கிறார். என்ன கவனிங்க, மனசுல பிரார்த்தனை சொன்னபத்துல அதான் இப்ப சொல்ல போறேன். இந்த லலிதா நரசிம்மன் மனசுல என்ன நினைச்சா அது எப்படி நடந்தது, அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இருந்த இடத்துல இருந்து பெரியவாளை பார்க்கிறார். பெரியவா உட்காந்துட்டு இருக்கா, இப்படி பொருள் எடுத்து கொடுக்குறா, இங்க திரும்புறா அங்க திரும்புறா, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப காமாட்சி, எங்க காஞ்சி காமாட்சி, நீ கல்லா இருக்க. காஞ்சி காமாட்சி கல்லா இருக்க, கல்லு தானே, சிலாரூபம் தானே. காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனா சிலாரூபம். நீ கல்லா இருக்க, உனக்கு எப்படி நான் சொல்றதெல்லாம் கேட்கும்?
உனக்கு எப்படி இதெல்லாம் கேட்கும்? ஆனா பெரியவா நீங்க இருக்கலே, நீங்க கல் இல்லை. கவனிங்க, நீங்க கல் இல்லை, நீங்க கல் கிடையாது. உங்களுக்கு தேகம் இருக்கு, உங்களுக்கு மனசு இருக்கு, எல்லாமே இருக்கு உங்களுக்கு. நான் சொல்றது என்னோட பிரார்த்தனை அந்த காமாட்சியோட காதுக்கு தான் கேட்கலன்னா கூட உங்களுக்கு கேட்குமே. என் மனசுல நான் வேண்டுறது, என் மனசுல வேண்டது உங்களுக்கு கேட்குமே. என்னோட அப்பா உங்க கூட காசிக்கு நடந்து வந்தார். ஆனா காலத்தினுடைய சோகம் இன்னைக்கு அவருடைய காலை எடுக்கணும்னு டாக்டர் சொல்றார். காலை எடுத்தா தான் அவர் உயிர் பிழைக்க முடியும்னு சொல்றார். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு கேட்கிறதோ இல்லையோ, எங்க மனசளவுல மனசுல நினைக்கிறேன், உதடு கூட அசையாது. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு கேட்கிறதோ, உங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? கல்லு கிடையாது இல்லையா? காமாட்சி தான் கல்லா இருக்கா, உங்களுக்கு கல்லு கிடையாது இல்லையா? நீங்க கருணை பண்ணலாமே, நீங்க ஒரு அனுகிரகம் பண்ணலாமே. உங்க கூட கைங்கரியம் பண்ணினவர், உங்க கூட யாத்திரை வந்தவர், என்னோட அப்பாவுக்கு நீங்க பண்ணலாமே அப்படிங்க. இந்த வியாதி கர்மா, வியாதிங்கிறதெல்லாம் நோய், இதெல்லாம் கர்மாவின்படி நமக்கு கிடைக்கிறது. இதற்கு முந்தைய ஜென்மத்தில, முந்தைய பிறவியில நாம் என்னவாக இருந்தோம், நாம் எப்படி வாழ்ந்தோம், யாருக்கு நல்லது செய்தோம், யாருக்கு தீங்கு செய்தோம், இதன் அடிப்படையில் தான் இந்த பிறவியானது நமக்கு அமைந்திருக்கிறது. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். கர்மாங்கிறது அதனுடைய வேலையை அது பண்ணிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதனுடைய வேலையை அது பண்ணிட்டே இருக்கும். எந்த ஒரு காலத்திலும் கர்மாவை வெல்வதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டம், ரொம்ப கஷ்டம். குருநாதருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே ஒரு கர்மாவின் தாக்குதலில் இருந்து உங்களால் மீள முடியும். குருநாதரோட அனுகிரகம். ஒரு பெரிய விபத்து நடக்கும், ரோட்ல ரெண்டு கார் எய்த்தா எய்த்தா போல மோதிக்கும். இந்த கார்ல இருக்கிறவர் அப்படியே கதவு வழியா இடுக்கு வழியா வெளியில வருவார். அந்த கார்ல இருக்கிறவன் ஒருத்தன் குத்துயிரும் கொலையுமா கிடக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இவர் இப்படி வெளியில வந்து உடம்புல இருக்கிற இந்த தூள்கள், காரோட தூள் அடிமட்டெல்லாம் தொடச்சிட்டு வெளியில வரும்போது அவருக்கு எந்த விதமான காயமும் இல்லை அப்படின்னா, இது குருநாதருடைய அருள். அவருக்கும் கர்ம மோசமா தான் இருந்திருக்கும். என்னமோ அவர் செஞ்ச புண்ணியம் இந்த பிறவியில, போன பிறவியில அவருடைய நல்ல சிந்தனை அவரை காப்பாத்திருக்கும். இது குருநாதருடைய அருள். ஒரு குருநாதர் நினைச்சா மட்டுமே நமக்கு ஏற்பட வேண்டிய மோசமான கர்மா, மோசமான தாக்குதலில் இருந்து நம்மால மீள முடியும். அதுக்குதான் குருநாதருடைய அருள் வேணும். இப்ப இந்த அம்மா லலிதா நரசிம்மன் இங்க பெரியார் சந்நிதிக்கு வந்திருக்கார். ஏன்? டாக்டர் சொல்லியாச்சங்க, 2 மாசமா சொல்லிட்டு இருக்கா, கால் எடுத்தாகணும், கால் எடுத்தாகணும், வேற வழியே இல்லை, கால் எடுத்தா தான் உயிர் பிழைக்க முடியும். ஏன்னா அந்த கால்கள்ல அங்க இருக்கிற எலும்பு நரம்புகள்ல பல்ஸ் இல்லை, ஓட்டம் இல்லை, உயிர் இல்லை சொல்லியாச்சு, எடுத்தாகணும். சரி, கடைசியா பெரியவாளை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடலாம்னு இங்க வந்திருக்கார். ஒருவேளை இந்த மகானுடைய கருணை, இந்த மகான் கண்ணை திறந்தார்னா, இந்த மகானுடைய அனுகிரகம் இருக்கு அப்படின்னா அப்பாவால உயிர் பிழைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இங்க லலிதா நரசிம்மன் வந்திருக்கார். பெரியவாள்கிட்ட மனசளவுல பிரார்த்தனை பண்றார். பெரியவா நீங்க கல்லு கிடையாது பெரியவா, காமாட்சி தான் கல்லா இருக்க, காமாட்சிட்ட சொல்லி நடக்கல, நீங்க கேட்கலாமே பெரியவா, உங்க மனசு என்ன எனக்கு இருக்கிறது போல சாதாரணமான மனசு தானே உங்களுக்கும் இருக்கு, நான் சொல்றது உங்களுக்கு புரியும் இல்லையா, உங்க மனசு இழகும் இல்லையா, உங்க மனசுல கொஞ்சம் கருணை இருக்கும் இல்லையா அப்படின்னு பெரியவா கிட்ட மனசளவுல பேசிட்டு இருக்கா லலிதா நரசிம்மன். இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.